மகன், அரிசி 1 கிலோ வாங்கின்னு வாங்க மகன்.
தள்ளி போ, அரிசி மண்ணாங்கட்டி, நான் ஃபோன் பேசிட்டு இருக்கேன், உனக்கு விளங்கல? தள்ளி போ.
எல்லார் மேலேயும் கோவப்பட்டா போற முடிவு என்ன மகன்?
அம்மா, என்னாச்சு? எதுவும் பிரச்சனையா?
மகன், எல்லார் மேலேயும் கோவப்படுறான் மகன், எனக்கு என்ன செய்யறேன்னு விளங்குதில்ல மகன்.
என்னடா உண்ட பிரச்சனை?
நீ பேசாம போடாங்க.
டேய், நீ என்னடா அண்ணாக்கே மரியாதை இல்ல? இப்படி எல்லாரும் மனசையும் உடைச்சிட்டு இருந்தா அப்புறம் முடிவு என்னடா? அம்மா கேசுறாய், அப்பா கேசுறாய், எல்லோருக்கும் மேய்ச்சிட்டு இருந்தா கோவப்பட்டா எங்கடா உண்ட வாழ்க்கை போய் முடிய போகுது? உனக்கு ஒரு நில்றா வாரன். இங்க வாடா. இங்க பார், இந்த சுத்தியல் நீ, இந்த ஆணி தான் உண்ட மரியாதை இல்லாத பேச்சு, உண்ட கோபம். இந்த செவரு தான் நம்மளை சுத்தி இருக்கிற உறவுகள் நினைச்சு இந்த செவருல இந்த ஆணி அடிடா. டேய் நிறுத்து, அந்த ஆணியை கலட்டு. இங்கதா. இந்த ஆணி தான் உண்ட கோபம், உண்ட மரியாதை இல்லாத பேச்சு. இவ்வளவு நாள் நம்ம அம்மா அப்பா எல்லோர மனசையும் உடைச்சது. நீ இந்த ஆணியை அடிச்சு திரும்ப எடுத்துட்ட. ஆனா இந்த ஆணியோட பாதிப்பை பார். இதை மாதிரி தான் நீ கோவப்பட்டு வீசுற வார்த்தைகள் எல்லாம் எல்லோர மனசுலயும் ஓட்டையா மாறுது. நம்ம இந்த கோபத்தை தூக்கி போட்டுருவோமே. அணைய நீர் உடைச்சா அழிவு தரும்டா, மனசை நீ உடைச்சா உனக்கு இழிவு தான்டா தரும். இந்த கோபம் அடுத்தவங்களுக்கு மரியாதை கொடுக்காது, அடுத்தவங்களை அவமானப்படுத்துறது அழகும் இல்லை, கெத்தும் இல்லை, ஒன்றும் இல்லை, நமக்கு அவமானம்டா. இனியாவது எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு அன்பாருடா. வாமா போ.
அம்மா, என்ன மன்னிச்சிருங்கம்மா.
இனியாவது யார மனசையும் உடைக்காம இருங்க மகன்.
காசு தாங்கம்மா, நான் கடைக்கு போறேன். என்ன மன்னிச்சிருங்க அண்ணா.
சரிடா, இனியாவது நல்ல மனசோட
சரி, நான் போய் வரேன்.
நன்றி மகன்.
நீ கோபத்தில் இருக்கிறதெல்லாம் தூக்கி எறிகிறதை விட உன் கோபத்தையே நீ தூக்கி எறிஞ்சு பார். அடுத்தவங்களோட மனசை உடைக்காம நீ அன்பா இருந்து பார். அங்க நிப்ப நீ உயர்ந்த மனுஷனா.